நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 429வது திருநாமம் ப்ரமாணாய நமக. அடியேனுக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்தருளிய ஆச்சாரியரான சிறுபுலியூர் ஸ்ரீ ஊவே திருவாழி அண்ணன் சுவாமிகளிடம் ஒரு சீடர் ஒருமுறை ஓர் ஐயம் கேட்டார். சுவாமி, தினமும் கோவிலுக்கு போய் இறைவனுக்கு நமஸ்காரம் செய்கிறோம், இறைவனை வலம் வருகிறோம். உண்மையில் இவையெல்லாம் நமக்கு விஞ்ஞான ரீதியாக ஏதோ பலன்களை கொடுக்கின்றன போலும். அந்த அறிவியல் ரீதியான பலனை நேராக சொன்னால் நாம் கேட்க மாட்டோம் என்பதற்காகத்தான் இப்படி மறைமுகமாக தெய்வம், சுவாமி என்றெல்லாம் சொல்லி சில உடற்பயிற்சிகளை நம் முன்னோர்கள் செய்ய சொல்லி இருக்கிறார்கள் போலும். எனவே நமஸ்காரம் செய்தல், கோவிலை வலம் வருதல், இதனால் கிடைக்கும் அறிவியல் ரீதியான பலன்கள் என்ன சுவாமி என்று அந்த சீடர் கேட்டார். அதற்கு எங்கள் ஆச்சாரியன் அற்புதமான ஒரு விடையை அளித்தார். குழந்தாய், தெய்வத்தோடு தொடர்புடைய விஷயத்தையே நீ அறிவியல் ரீதியாக சொன்னால்தான் ஏற்பேன் என்று சொல்லுகிறாய். அப்படி இருக்கும்போது அறிவியல் ரீதியான ஒரு விஷயத்தை தெய்வத்தோடு தொடர்பு படுத்தி சொல்ல வேண்டிய தேவை என்ன? அறிவியல் ரீதியான, உடல் ரீதியான, உலகியல் ரீதியான பலன்களுக்காக மட்டுமே ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கருதி இருந்தால் அதை நேரடியாகத்தான் சொல்வார்களே ஒழிய அதில் தாமாக தெய்வத்தை சேர்த்து சொல்லவே மாட்டார்கள். கோவிலுக்கு போவதும் அங்கே இறைவனை விழுந்து நமஸ்கரிப்பதும் இறைவனை வலம் வருவதும் இறைவனது உகப்பு என்ற ஒரே காரணத்துக்காகத்தான். இறைவனின் திருவுள்ளம் மகிழ வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு செய்யப்படும் செயலுக்கே கர்மயோகம் என்று பெயர். அதனால் நமக்கு கிடைக்கும் உலகியல் பலனில் கண் வைத்து செயல் புரிந்தால் அது கர்மயோகமே ஆகாது. காலை நீராடுவதோ, சந்தியாவந்தனம், பிராணாயாமம் போன்றவை செய்வதோ, இறைவனுக்கு பூஜை செய்வதோ அத்தனையுமே இறைவனின் உகப்புக்காகத்தான் நாம் செய்கிறோம். அப்படியானால் இவற்றால் உலகியல் பலன் எதுவுமே கிடையாதா? இவை உடலுக்கு ஆரோக்கியம் தராதா என்று நீ கேட்கலாம். நிச்சயமாக அவைகள் உடலுக்கு ஆரோக்கியம் தரலாம், அதை மறுக்கவில்லை. ஆனால் இச்செயல்களின் முக்கிய நோக்கம் வெறும் தேக ஆரோக்கியம் மட்டும் கிடையாது. அதை காட்டிலும் மிக உயர்ந்த பகவத் பிரீத்தி, இறைவனின் திருவுள்ள உகப்பு என்பதே இச்செயல்களால் கிடைக்கும் மிக மிக பெரிய பலன். ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு நடந்து சென்று வந்தால் அதன் விளைவாக அவனது உடல் ஆரோக்கியம் பெறுகிறது என்று வைத்துக் கொள்ளுகிறோம்.
அதை வைத்துக்கொண்டு அவன் பள்ளிக்கூடம் போனதே உடல் எடையை குறைக்கத்தான் என்று சொல்லிவிட முடியுமா? பள்ளிக்கூடம் போவது கல்வி என்ற உயர்ந்த லட்சியத்துக்காக. அத்துடன் இலவச இணைப்பாக உடல் ஆரோக்கியம் இவன் நடந்து சென்றதால் கிடைக்கிறது. அதுபோலத்தான் இதுவும் என்று விளக்கினார். உடனே அந்த சீடர், சுவாமி, அப்படி நம் சாஸ்திர சடங்குகளுக்கு அறிவியல் ஆதாரங்களை தேடாதே என்று சொல்லிவிட்டால் இளம் தலைமுறையினர் இவற்றை எப்படி பின்பற்றுவார்கள் என்று கேட்டார். அதற்கு ஆச்சாரியன், நாம் அன்றாடம் பின்பற்ற வேண்டிய கடமைகளை வேத சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அந்த அறநூல்கள் யாவும் இறைவன் தானே திருவாய் மலர்ந்தருளிய வார்த்தைகள், இறைவன் விதித்த விதிகள். இறைவன் விதித்த ஒரு விதிக்கு யாரோ ஒரு விஞ்ஞானியின் அங்கீகாரம் எதற்கு? நம் முன்னோர்களும் இறைவனும் என்ன விதித்திருக்கிறார்களோ அதை அப்படியே பின்பற்றி நடப்பதற்குத்தான் ஸ்ரத்தை பக்தி என்று பெயர். யாரோ ஒரு விஞ்ஞானி அங்கீகரித்தால் தான் சாஸ்திரத்தை ஏற்பேன் என்று சொன்னால் இறைவன் மீது நமக்கு முழு நம்பிக்கை இல்லை என்று பொருள்படும் என்றார். மகாபாரதத்திலே ஒரு ஸ்லோகம் வருகிறது.
சீலம் அனுவர்த்தந்தே மனுஷ்யா லோகவாசினஹ.
கலியுகம் முடியும் போது கல்கி பகவான் அவதாரம் செய்து தர்மத்தை நிலைநாட்டி கிருத யுகத்தை தொடங்கி வைக்கிறார். அந்த கிருத யுகத்தில் வாழ்வோர் எல்லோரும் எப்படி இதுதான் தர்மம், இது அதர்மம் என்று அறிவார்கள்? அதற்கு மகாபாரதம் விடை சொல்லுகிறது. கல்கி பகவான் எதை செய்ய சொல்கிறாரோ அது தர்மம். கல்கி பகவான் எதிலிருந்து விலகி இருக்க சொல்கிறாரோ அது அதர்மம் என்று மக்கள் பின்பற்றுவார்கள். அப்படித்தான் கிருதயுகத்தில் தர்ம அனுஷ்டானம் தொடங்கும். ஆக தர்மம் எது, அதர்மம் எது என்பதை காட்டும் நம்பகத்தன்மை கொண்ட பிரமாணமாக, அதாவது அத்தாரிட்டியாக கல்கி பகவான் திகழ்வதால் அவர் பிரமாணம் என்று அழைக்கப்படுகிறார். பிரமாணம் என்றால் நம்பத்தகுந்த ஆதாரம் என்று பொருள். தர்மம் அதர்மம் ஆகியவற்றை அறிவதற்குரிய ஆதாரமாக இருப்பதால் கல்கி பகவான் பிரமாணம் என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் 429வது திருநாமம். பிரமாணாய நமக என தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் மனங்களில் ஸ்ரத்தையும் நம்பிக்கையும் தழைத்தோங்கும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.